மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் ரொம்பவே வந்து சோகமாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆட்டோ டிரைவர் எல்லோரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. பாண்டியனோட ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறத நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மனதார வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே வந்து உள்ளே வந்து வராங்க. மாறனை வந்து பரிபூர்ணமாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க போல இருக்குது இவங்க எல்லாரும். கண்மணிக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் எங்கள் அண்ணன் கூட எவ்வளோ சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் எல்லோரும் வந்து இது மாதிரி நல்லவங்களாக மாறிட்டீங்களே, நம்ம தான் நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்களுக்காக வந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. நீங்கள் வேணால் மாறி இருக்கலாம், ஆனால் சத்தியமாக நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சாமி வந்து கும்பிட்றாங்க. பாண்டியனோட ஃபோட்டோ வச்சுட்டு அப்படியே வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறாங்க. சரி வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி, என்னடா சாப்பாடுக்கு ரெடி பண்ணிட்டியா? பின்ன முக்கியமானது சாப்பாடு தானே, நல்ல சாப்பாடு வந்து ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட உட்காந்து சாப்பிட்றாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து அப்படியே அந்த இலையெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேங்கிற மாதிரி மாறனே வந்து எடுக்க வராங்க. வேணாம் மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்குறோன்னு வீராவும் நம்ம முத்துலட்சுமியும் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் எடுத்து வைக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இலையும் நம்ம மாறன் தான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறனை வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், இதெல்லாம் கூட பார்க்காம அவர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல. உண்மையிலேயே அவங்க எல்லாரும் மன்னிச்சிட்ட மாதிரி நம்மளும் வந்து மன்னிச்சிடலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. இருப்பினும் பாண்டியன் ஃபோட்டோவை பார்த்தோன்னே அப்படியே வந்து கஷ்டமாயிட்டு, இல்லை இப்போதைக்கு இதெல்லாம் சரி வராதுங்கிற மாதிரி வீரா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து முத்துலட்சுமி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க கண்மணியை. ஏய் கண்மணி, நீ மாட்டுக்கும் உனக்கு என்னங்கிற மாதிரி நிற்கிற, மாறன் தம்பி எவ்வளோ பொறுப்பாக வந்து எல்லாத்தையும் செஞ்சிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியாம்மா, மாறன் தம்பி பொறுப்பாக இந்த விசேஷத்தெல்லாம் வந்து செய்கிறாங்களா? பாண்டியன் அண்ணனுக்கு இப்போ இந்த நிலமைனா காரணம் யாருமா? இந்த ஒட்டுமொத்த குடும்பமோ? என்னால் ஏற்றுக்கவே முடியலம்மா. இவங்க பண்ணுற ட்ராமாவெல்லாம் அவன்தாம்மா வந்து பாண்டியனை பத்திரமா அமுச்சு வச்சுட்டு இப்போ பாண்டியன் பேரில் வந்து பூஜையை பண்ணிட்டா சரியாயிடுமா? ஏய் ஏண்டி கத்துற, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, அதுக்கேற்ற பொறுப்பு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, நீ யாருடா இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனில் முன்கூட்டி வந்து நடத்துறது, சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறது, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்றதுக்குன்னு நீ வந்து கேட்கணும். ஆனால் நீ எதுவுமே கேட்காம இருக்க, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இது யதார்த்தமாக நடந்த விஷயம், அதனால் நம்ம ஊதி ஊதி பெருசாக்க வேணான்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து பேசுகிறாங்க. உனக்கான வாழ்க்கையை வந்து பாரு, ஆனால் யார் வேணாலும் மாறி இருக்கலாம், ஆனால் சத்தியமாக நான் மாற மாட்டேன்னா உனக்கு எதில் சந்தோஷம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கண்டிப்பாக உனக்காக நான் இந்த குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துப்பேன்னு இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஒரு பக்கம் மாறனை வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. முத்துலட்சுமி, நீங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து பாண்டியோட ஆசீர்வாதம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து சாப்பிட்றப்ப ராகவனால் சாப்பிடவே முடியல. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் அவர் தான் காரணம்னு ஃபீல் பண்ணி அப்படியே வந்து வருத்தப்படுறாங்க. ராவனுக்கு இருக்கிற அன்பு பாசம் கூட இங்கே யாருக்கும் இல்லாமல் போச்சேன்னு சொல்லி கண்மணி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் போய் ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு, இன்னமும் வந்து நீங்கள்லாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. நீங்களாவது நல்லவங்களாக இருந்து இருக்கிறீங்களே அப்படின்னு கண்மணி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவனுக்கு வந்து இது மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், என்னால் நிம்மதியாக இருக்க முடியலையேன்னா ராகவன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசுலேயே. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. என்னடா ராகவனை மட்டும் காணும்னு சொல்லி பார்த்தா பால்கனி நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ராகவன். அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மாறன் மாட்டுங்க அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ராகவா, என்னடா ஒரே சென்டிமெண்ட்டாக இருக்க போல இருக்கு. ஆமாண்டா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானேன்னு சொல்லி அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா சாமி முடியலடா, திருப்பி உனக்கு பாடம்லாம் நடத்த முடியாது, விட்டுடுடா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் வந்து வரப்ப எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசும்போது, டேய் சும்மானு இருடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மாறன். இருப்பினும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். இன்னொரு வாட்டி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சொன்னேன். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து மாறனை பார்க்கலான்னு வராங்க. மாறன் மாட்டுக்கும் அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்கார சொல்கிறாங்க. தம்பி நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கம் திரும்பிக்கங்க அப்படின்னு சொல்லி வள்ளியும் நம்ம வீராவையும் பார்த்து சொன்னோன்னே, என்னம்மா அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு இன்னமும் அன்பு பாசம் இது எல்லாம் அதிகமாக வந்து தேவைப்படுதுன்னு ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, தம்பி அப்படியா சொல்லணுங்கிறீங்க? ஆமாங்க அப்படி தான் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கிட்ட வந்து பணத்தை வந்து பாக்கெட்டில் வந்து வைக்கிறாங்க. சரி தம்பியும் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேட்டு எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க? அடி பாவிங்களா, நான் என்ன சொல்ல சொன்னால் இவர் என்ன சொல்லி வச்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி மறைச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். அட்டகாசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். இனிமேட்டு எல்லா வேலையும் அவர் செய்யலாமா? ஆ வேலைக்கெல்லாம் போகலாமா? ஆ தாராளமாக போகலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி எப்படியோ உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல எதிர்காலம் வந்தால் எனக்கு அதுவே சந்தோஷங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கடை வாசலுக்கெலாம் போகணும், கடையில் வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் பெண்டிங்கில் வந்து இருக்குது.
அதனால் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். பழையபடி வந்து மாறன் வந்தால் தான் கடையோட வருமானம் எல்லாம் பெருகும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து பேசுனாங்க. வீட்லேயே இருந்தால் சரி வராது, என்னது வீட்டில் இருந்தால் தானே என்னை நல்ல விதமாக பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லை வீரா நம்ம ரெண்டு பேரும் இன்னும் ஒரு ஒரு வாரம் வீட்டில் இருந்துட்டு போகலாமே, சும்மானு இரு. ஏற்கனவே வந்து ரெண்டு மாதம் ஆச்சு நம்ம வேலைக்கு போய், அதனால் கண்டிப்பாக இப்போ நம்ம போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி என் பொண்டாட்டியே சொல்லிட்டா, அவங்கள காரில் வந்து மாசாக போவாங்க, நம்ம பைக்கில் வந்து சூப்பராக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்து போயிட்டுருக்கலாம் பழையபடி, எப்படி ஓகே தானே அப்படின்னு சொல்லி வள்ளி முன்னாடி சொன்னோன்னே வள்ளி வந்து அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து போகிறாங்க. ராமச்சந்திரனை பார்க்கலான்னு சொல்லி வள்ளி வந்து போயிட்டுருக்கிறப்ப, என்னென்ன வருத்தப்படுற மாதிரி தெரியுது. ஆமாம்மா, நான் பாண்டியன் நினச்சாலே எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டா எல்லாம் ஓகே தான். அவள் என்ன முடிவு பண்ணுறாளோ அதுதான் அவளோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. வீரா எப்போதும் வந்து கெட்டிக்காரத்தனமான ஒரு பொண்ணு தான். அவள் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். ஆனால் இந்த முடிவு தப்பாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் மாறனும் வந்து நல்ல பையனாக மாறிட்டான். அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாறன் எப்போதும் வீராவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலே அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னோட நல்ல மனசுக்கு நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆமாம்மா, பிருந்தா வாழ்க்கைக்கும் கூடிய சீக்கிரம் நம்ம நல்லது வந்து செய்யணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். ஒரு பக்கம் கடையில் வந்து கண்மணி வந்து முன்கூட்டியே வந்து போயிட்டாங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ஏடா அது கடையில் வந்து வருமானம்லாம் பார்த்தா ரொம்ப அளவுக்கு அதிகமாக அதிகமாகவே வந்திருக்கே வீராவோட ஐடியா கொடுத்ததுனால அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வந்து பைக்கில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து சைடில் வந்து உட்கார்றப்ப, நீ என்னது இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்க, ஷோல்டரில் இல்லை இடுப்பை பிடிச்சிட்டு உட்காருவியே, அது மாதிரி உட்காந்தா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டலும் கேலியுமா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். போறியாப்பா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி போகிறேன் போகிறேன்னு சொல்லி பைக் எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. வீரா, எத்தனை நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி பைக்கில் வந்து ஒத்துமையாக போய், இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். ஆனால் வீரா வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாக பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க அந்த இடத்துல. கண்மணியை பார்க்கறதுக்காக யாரோ ஒருத்தர் வந்து கடைக்குள்ளே வந்து புதுசாக வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு.